ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பிரேஸ்லெட் மேக் பண்ணுறதுக்கான திங்ஸும் வாங்கியிருக்கேன். அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த பீட்ஸ்லாம் வந்து ஒரு செட்டு, இதில் கிட்டத்தட்ட 85 பீட்ஸ் இருக்குது. ஒரு ஒரு அந்த சரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இது 40 ருபீஸ் வருது. இதிலே வந்து ஹையஸ்ட் ரேஞ்சும் இருக்குது போல இருக்குது. நான் போன கடையில் இதுதான் இருந்துச்சு. இந்த பிங்க்கு வந்து 50 ருபீஸ் வருது. இது வந்து பிளாக் கலரு, மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் பிளாக்காக போடுற ஐடியா இல்லை. சரி, இன்கேஸ் யாராவது கேட்குற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது 46 வருது. இந்த மாதிரி இந்த பீட்ஸ் வந்து பேர்ல் பீட்ஸு, ப்ரேஸ்லெட்டுக்காகவே வர்றது. கொஞ்சம் இது வந்து கலர்லாம் போகாது, கொஞ்சம் லைஃப் வரும், அவ்வளோதான். நம்ம நார்மலாக பிளாஸ்டிக் பீட்ஸ் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்ச நாள்லேயே கொஞ்சம் வெளுத்து போய் ஒரு மாதிரி ஆகிடும் இல்லையா, அது மாதிரி ஆகாமல் இது வந்து அப்படியே இருக்கும். இந்த எலாஸ்டிக் வந்து நான் 0.8 அப்புறம் 0.7 வாங்கியிருக்கேன். 0.7 வாங்கியிருக்கேன். அந்த சிலிண்டர் ஷேப்பில் இருக்கிற அது வாங்கலான்னு பார்த்தேன், ஆனால் அது அங்கே கிடைக்கல. அதனால் சரி ஓகே, இது ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிடுவோம். ஃபஸ்ட்டு ஓன் மேக்கிங் நம்ம எனக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து இதை சேல் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு வெளியிலலாம் இல்லை, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே தெரிஞ்சவங்க அது மாதிரி சேல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஏன்னா யாரும் டக்குன்னு வாங்கிட போகிறது கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு நம்ம ஃபுல்லாக இதை ஸ்டடி பண்ணிவிட்டு ரெடி பண்ணுறது தான் பெட்ரு. இந்த இது வந்து ஒரு மாதிரி கிராக்கல் பீடு, இதுவெல்லாம் ஒரிஜினல் பீடுன்னு சொன்னாங்க. சரி ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீட்ஸ் 46 ருபீஸ் வருது. இது நான் வந்து எத்தனை 5 கலர் வாங்கியிருக்கேன். அதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண முடியல. நான் 500 தான் எடுத்துகிட்டு போனேன். சரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம், ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம மிக்ஸ் பண்ண மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஏபிசிடிலாம் இருக்கிற மாதிரி லெட்டர்ஸ், அது வந்து இது ஃப்ளவர் டைப்பு ஏபிசிடி இருக்கிற லெட்டர்ஸ். இது வந்து இந்த டாலர் மாதிரி, இதுவும் செயின்ஸ்லேயும் யூஸ் பண்ணலாம், நம்ம ப்ரேஸ்லெட்லேயும் யூஸ் பண்ணலாம். சரி ஓகே இதுலேயும் வாங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கினேன். இதுவும் இந்த மாதிரி தான், இந்த ஒரு மாதிரி ஹேங்கிங் மாதிரி பண்ணுறது. ப்ரேஸ்லெட்டில் நமக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரே மாதிரி டிசைனும் பண்ணிக்கலாம், இல்லை இது மாதிரி மிக்ஸ்ட் டைப்பும் பண்ணிக்கலாம். அதனால் சரி ஓகே கொஞ்சமாக வாங்குவோம் அப்படின்ட்டு வாங்கினேன். இந்த ஒரு டாலரே வந்து எவ்வளோ போட்டிருந்ததுன்னா 12 ருபீஸ் போட்டிருக்கு. அதனால் நம்ம வந்து இது மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்மாலாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோன்னா இது வந்து ஹோல்சேல் ஷாப் கிடையாது. அதுதான் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. இன்கேஸ் வந்து ஹோல்சேல் ஷாப்பாக இருந்ததுன்னா நமக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு 6 ருபீஸ் அது மாதிரி சம்திங் வரும். நமக்கு நிறைய செஞ்சு விற்கும்போது நமக்கு இது கொஞ்சம் லாபம் கிடைக்கும். ஆனால் இது மாதிரி ஹையஸ்ட்டாக ரேஞ்சு வாங்கி நம்ம சேல் பண்ணோன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் முடிஞ்ச மட்டும் ஹோல்சேல் ஷாப்பு ட்ரை பண்ணுங்கள். பாண்டிச்சேரியில் ஹோல்சேல் ஷாப் தேடி பார்த்தேன், எனக்கு தெரிஞ்சு இல்லை. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி பீட்ஸு ஹோல்சேல் ஷாப் ஏதாவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போய் சர்ச் பண்ணி பார்த்துட்டு மெட்டீரியல்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிப்பேன். இது வந்து கட்டம் சின்னதாக டைப்பு, அதில் வந்து ஏபிசிடி இருக்கிற மாதிரி அந்த டைப்பு. அப்புறம் அதிலே இன்னொரு உயரம் வாங்கியிருக்கேன். இது ஹார்ட் ஷேப்பு ஜாமு. இது எனக்கு பிடிச்சிருந்து. இதுவும் 9 ருபீஸ் வருது. அதாவது எப்படின்னா ஒரு பொருள் 10 ருபீஸ் வருது. இது ஒரு 40-45 ருபீஸ் வருது. இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மூணு பிரேஸ்லெட் பண்ண முடியும். 3 பிரேஸ்லெட்னால் 40 ப்ளஸ் ஒரு 9 9 9 வருதா? அப்போ பார்த்தீங்கன்னா 40 50 60 70 ரூபா வருது இது மட்டும். ஓகேவா? 70 ரூபா கிட்ட வருது. அப்புறம் இது ஒரு 14 ரூபா வருது. இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி தான் நம்ம சேல் பண்ண முடியும். ஏன்னா கம்மியாகவும் பண்ணிடக்கூடாது, அதிகமாகவும் பண்ணிடக்கூடாது. அதுக்கு என்ன பெஸ்ட்டு சாய்ஸ்னால் ஹோல்சேல் ஷாப்பு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்கிறதெல்லாம் வந்து நார்மலாக பக்கத்தில் இருக்கிற ஷாப்பு இருக்கிற மெட்டீரியலை வச்சு கற்றுக்கலாம். அடுத்தடுத்து நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ண போகிறோன்றப்போ எங்கே வந்து ஹையஸ்ட்டாக கிடைக்குதோ ஓரளவுக்கு ஒரு அமௌண்ட்டு வந்து தேடிக்கிட்டு இந்த பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்கினோன்னா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வேறு என்ன இருக்குது? இது வந்து பீட்ஸு பிளாஸ்டிக் தான் இது. இந்த ஈவி லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. இது வந்து ஹார்ட் சிம்பிள். எங்கள் பாப்பாக்காக வாங்கினேன். அவளுக்கு ஒரு பிரேஸ்லெட் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் 9 ருபீஸ் தான். அப்புறம் இது வந்து இதுவும் ஏபிசிடி, ஆனால் வந்து ஷேப் வேறு. இது மூணுமே நான் வேறு வேறு ஷேப்பில் வாங்கியிருக்கேன். ஏன்னா தம்பியோட ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போது நம்ம வந்து இது மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் நான் இதை வந்து வாங்கியிருக்கேன். அப்படியே சேல் பண்ணுற ஐடியா இருந்தாலும் அதையும் சேல் பண்ணலாம் அப்படின்னு இப்போதைக்கு எல்லாம் ஒரு ஐடியாவில் தான் ஓடுது. சரி ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிப்பான் ஆர்ட்டும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி இந்த பீட்ஸ் பிரேஸ்லெட்டும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று ஒன்றா அப்படியே கற்றுக்கலான்னு. இது எனக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. க்ரீன் கலரு. இது வந்து 10 ருபீஸு. இது செயினாக கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து கருக்காதுன்னு சொன்னாங்க. நான் ஆனால் இதில் தான் பிரேஸ்லெட்டில் போடலான்னு ஒரு ஐடியாவில் தான் இதை நான் வாங்கியிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இது இன்னொரு ஹார்ட், 2 ஹார்ட் வாங்கினேன். ஒன்று வந்து ஒயிட்டு, இன்னொன்று வந்து லைட்டாக ப்ளூ ஷேடு இருக்க மாதிரி. இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் லிப்பானுக்கு டாட்ஸ் வைக்கிறதுக்காக 2 ப்ரெஷ்ஷு. ப்ரெஷ்ஷு வந்து பெரிய ப்ரெஷ்ஷு கூட ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. சின்ன ப்ரெஷ்ஷு தான் 30 ரூபா அதிகமாக இருக்குது. ஓகே, 2 ப்ரெஷ்ஷு வந்து கொஞ்சம் மெலிசான இதில் அது வந்து அந்த லைன் பண்ணும்போது செட் ஆக மாட்டேங்குது. அதனால் இதை நான் வாங்கியிருக்கேன். இதனோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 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 பொருள் மட்டுமே. அப்புறம் மிரர் வாங்கினேன். கொஞ்சம் மிரர் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இன்னும் ஆனால் இது பண்ணலை. பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரே இதில் எல்லாத்தையும் வச்சிட முடியாதுன்னு சொல்லிட்டு. இதில் வந்து இந்த ஷேப் ஒரு மாதிரி ஃப்ளவருக்கு யூஸ் பண்ணுற ஷேப்பு. இதெல்லாம் 9 ரூபாய் தான். அதாவது இது கொஞ்சம் பரவாயில்ல. ஜெய எம்போரியத்தில் தான் வாங்கினேன். ஓரளவுக்கு பரவாயில்ல. இது மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் பரவாயில்ல. நான் வந்து போன தடவையும் இதே ஷேப் தான் வாங்கினேன். ஆனால் இந்த தடவை தான் கொஞ்சம் ஹார்ட் ஷேப்லாம் வாங்கினேன். ஹார்ட் ஷேப்பு, இதுவும் ஹார்ட் ஷேப் தான். இது வந்து கொஞ்சம் ஃப்ளவர் மாதிரி, ஒரு மாதிரி கூசையாக இருக்கிற மாதிரி ஃப்ளவர் மாதிரி அந்த மாடல் வாங்கினேன். அப்புறம் ரவுண்டில் கொஞ்சம் பெருசு. ஏன்னா ரவுண்டில் எல்லாம் சின்ன சின்னதாக இருந்துச்சு. இது ஆல்ரெடி நான் வச்சுருந்தது ஓரளவுக்கு காலி பண்ணிட்டேன் எல்லாத்தையுமே. இப்போதைக்கு அடுத்த இது செய்கிறதுக்கு ஒரு 12 பீஸ் கிட்ட நான் வந்து லிப்பான் வந்து மிரர் வச்சு லிப்பான் ஆர்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லியிருக்கேன். அப்புறம் தெரிஞ்சவங்க அது மாதிரி இந்த வால் டெக்கரேஷன் பண்ண வீட்டில் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிற மாதிரி அடுத்தடுத்த டிசைன் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ட்ரை பண்ணிட்டு தான் நான் வந்து பர்ச்சேஸ்க்கு விடணும். இதெல்லாம் வந்து பாக்ஸ் கிடச்சிச்சின்னா இதையும் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் சேர்த்து எனக்கு வந்து எவ்வளோ ஆச்சுன்னா 605 ஆச்சு. ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து 605. இந்த material மட்டும். நம்ம ஒரு பொருள் வாங்குறோன்னா அதை அந்த இதெல்லாம் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதாவது ஓனாக மேக் பண்ணுறவங்க எழுத தேவையில்ல. ஒரு சேல் பண்ணணும் அப்படின்னு ஐடியா இருக்கிறவங்க இந்த காஸ்ட்டெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு அதிலேருந்து நீங்கள் வந்து அதை ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேலும் வந்து கரெக்டாக இருக்கும். எவ்வளோ செலவு பண்ணிடுறோம், எவ்வளோத்துக்கு நம்ம வாங்குகிற ப்ராடக்டை எப்பயுமே எழுதி வச்சுக்கணும். இந்த பொருள் இந்த விலை அப்படின்றத ஒரு ப்ராப்பராக ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ அதுலேருந்து எடுக்கிறோம், எவ்வளோத்துக்கு நம்ம சேல் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். நான் இது மாதிரி அடுத்தடுத்தது இது மாதிரி பிரேஸ்லெட் ஏதாவது மேக் பண்ணுற வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி லிப்பான் ஆர்ட்டும் நான் வந்து அடுத்தடுத்தது போடுறேன். கொஞ்சம் பசங்கள்லாம் இருக்கனால ஃப்ரீ டைம் கிடைக்கல. ஸ்கூலுக்கெலாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும். அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். Thanks for வாட்சிங். பாய்.